ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது முத்ரா LOAN மோசடி. ஓகேங்களா? இது வந்து ரீசெண்டாக எங்கள் ரிலேட்டிவில் ஒருத்தருக்கு நடந்தது. ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து அது நடக்க விடா தடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னுக்குட்டி நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி லோனே வாங்கலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்க போகிறேன், ஸோ ஏதோ ஒரு தேவைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் போகிறீங்க வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு லோன் ஒருத்தர் கொடுக்குறார். குறிப் நீங்கள் பேங்க்கில் போய் வாங்குறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்ட்டையோ மூலமாக வாங்குறீங்க, கடன் வாங்குறீங்க, இல்லைனா வந்து ஆன்லைனில் ட்ரை பண்ணுறீங்க, அங்கே கூட உங்களுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஆனால் எல்லா இடத்துலையும் ஒருத்தர் உங்களுக்கு லோன் ஒரு பணம் கடன் கொடுக்குறாருன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் நம்ம சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஆன்லைனில் சென்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பேங்க் குறிப்பாக வந்து முதல்ல வந்து பேன் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறம் வந்து பேங்க் பாஸ்புக்கு, அந்த மாதிரி அவங்க கேட்குற இதை வந்து நம்ம ஃபோட்டோ அனுப்புவோம். ஓகேங்களா? அதே மாதிரி வங்கிக்கு போனாலும் அதை வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுத்து போவோம், ஒரிஜினலாக வச்சுருப்போம் காமிக்கிறதுக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து இதெல்லாம் ஓகே. இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன அமௌண்ட் உங்களுக்கு வந்து இருக்கோ, உங்கள் சிபில் ஸ்கோர் இந்த மாதிரி என்ன அமௌண்ட் உங்களுக்கு லோன் கடன் கொடுக்கலாமோ சொல்லுவாங்களோ, அந்த அமௌண்ட்லேருந்து என் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கான வட்டியை ஃபஸ்ட்டு அமௌண்ட் பிடிச்சிட்டு பேலன்ஸ் தொகையை அந்த நிறுவனம் கொடுக்கும். பேங்க்கில் வாங்கினீங்கன்னா பேங்க்கில் கொடுப்பாங்க பேலன்ஸ் அமௌண்ட்டை. இப்போ ஒரு ஐயாயிரம் வாங்குறீங்கன்னா அதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுறாங்களோ அதுக்கு பேலன்ஸ் பிடிச்சிட்டு ஒரு அமௌண்ட் மீதி அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அந்த நிறுவனம் தான் நமக்கு கொடுக்கும். அதேமாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுட்டு வாங்கினீங்கன்னா அவங்களும் அந்த அமௌண்ட்டை பிடிச்சிட்டு ஃபஸ்ட் வட்டியை பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு மீ பேலன்ஸ் அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆன்லைனில் வாங்கினாலும் அதே மாதிரி தான் பிடிப்பாங்க கொடுப்பாங்க. ஆனால் இதில் எப்படி இந்த மாதிரி இந்த ஆன்லைனில் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நடந்ததை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ முத்ரா LOAN மோசடி அந்த நேமை பயன்படுத்தி அந்த அந்த முத்ரா LOAN மோசடி அப்படிங்கிறது வந்து அந்த நேமை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேயா? இப்போ நமக்கு தெரிஞ்சவர் ஒன்று என்ன பண்ணாருன்னா, அந்த ஆன் ஃபேஸ்புக்கில் அந்த விளம்பரம் வந்திருக்கு, முத்ரா லோன்ட்டு இருக்குது, இன்னமும் இருக்குங்க. ஓகேங்களா? இன்னமும் இருக்குது, முத்ரா லோன்ட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமோ எந்த இடத்துல நீங்கள் விளம்பரத்தில் தேட முடிச்சல முத்ரா லோன்னு ஆன்லைனில் இருக்கும். அப்படி ஒன்று இருந்து நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்கன்னா அதில் வந்து கிளிக் பண்ணி போனோடனே வந்து மெசேஜ் பண்ண மாதிரி இருக்கும், வாட்ஸ்அப் நம்பரில் போகும். அதில் போய்ட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஐடி ப்ரூஃப்லாம் கேட்பாங்க. PAN card, Aadhaar card, bank passbook photo எல்லாம் கேட்பாங்க. சென்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு செக் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு லோன் இருக்கா இல்லையா நாங்கள் அப்படிங்கிறத சொல்லுவோம்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தா நமக்கு ஒரு மெசேஜ் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து லோன் நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இது ஆன்லைனில் நாங்கள் பண்ணுறனால உங்களுக்கு நீங்கள் என்ன பண் நீங்கள் என்ன பண்ணணும்னா எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூகுள் பே நம்பர் கொடுக்குறாங்க. ஒரு கீ கூகுள் பே கியூஆர் மட்டும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அது மூலமாக வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் நான் ரிட்டன் நான் வந்து கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஸோ நான் இப்போ ரிட்டன் வந்து அதிலே டைம் டைப் பண்ணி பேசுகிறோம் வச்சுக்கோங்களேன், ரெக்கார்ட் போட்டு கேட்குறோம். அப்படி கேட்க முடிச்சல, இல்லை நீங்கள் பே பண்ணால் தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு. அப்போ சொன்னேன், அப்போ அந்த கொடுக்குறாங்கல்ல நமக்கு லோன் ஒருத்தர் கேட்டிருந்தார் ஏன்ட்ட, அதாவது அவர் வந்து அவருக்கு ஒரு சந்தேகத்தில் என்கிட்ட கேட்டார், இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி கேளுங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் எங்களுக்கு தாரேன்றீங்களோ, அதாவது ரெண்டு அவங்க கேட்டது பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இவங்க என்னமோ ரெண்டும் வெறும் ரெண்டாயிரரூவா பே பண்ணால் அப்படியே கொடுத்துட்றாங்களாம். அதுவும் நம்ம ஜிபே பண்ணணுமா? ஓகேங்களா? அப்புறம் வந்து அவங்ககிட்ட பேசி அவரை வச்சு, அதாவது லோன் அப்ளை பண்ணார்ல அவரை வச்சு, சரி அவன்கிட்ட சொல்லுங்கள், லோன் கொடுக்குறவங்க நீங்கள் தாங்க அந்த அமௌண்ட்டை பிடிச்சிட்டு இன்ட்ரெஸ்ட்டை பிடிச்சிட்டு கொடுக்கணும், நாங்கள் எதுக்கு உங்களுக்கு தரணும் அப்படின்னு கேளுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் அந்த ஃபோன் அதோட நின்று மெசேஜ் வரது நின்றுடுச்சு. அந்த நம்பர்லேருந்து மெசேஜ் வரது நின்றுட்டு அந்த நம்பரை வந்து கால் பண்ணாலும் போக மாட்டேங்குது. எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு என்னமே வந்து ரிப்ளையும் கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அவசர தேவையில் போயிட்டு நம்ம வந்து சரி ரெண்டாயிரரூவா தானே கொடுத்துரு கொடுத்தா பே பண்ணால் நமக்கு அமௌண்ட் கொடுத்துருவாங்க, ஐம்பதாயிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு தெரியாமல் இப்படி பே பண்ணோம்னா போன காசு போனது தான். இந்த மாதிரி குரூப் வந்து இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்குது, இன்னமும் ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க. அதாவது ஏமாத்துறவங்க ஏமாறுறவங்க எத்தனை பேர் ஏமாறுறாங்களோ அவங்ககிட்ட இருந்து நேக்காக டக்குன்னு நவுட்டிக்கிட்டு அவங்க ஐடி ப்ரூஃப், ஆதார் ப்ரூஃபையும் ஃபோட்டோவையும் வந்து ஒரு இதாக வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து சொன்னாங்கன்னா, சப்போஸ் நீங்களும் போகிறீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, ப்ரொசீஜர் என்ன தான் காசு கொடுக்குறவங்க இருந்தாலும் அவங்க தான் எல்லாம் பிடிச்சிட்டு கொடுப்பாங்களே தவிர நீங்கள் வந்து காசு பத்து பைசா அவங்களுக்கு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்காது. நீங்களே கடன் கேட்டு தான் போகிறீங்க. உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்க கொடுக்குறேன்னு சொல்கிறது கிடையாது. இது எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. இதான் உண்மை. ஓகே ஓகேவா? ஸோ இதுக்கு எதுக்கு நான் ஷேர் பண்ண நினச்சேன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. ஓகேங்களா? அதனால தான் ஷேர் பண்ணுறேன். இனிமேல் யாரும் அந்த மாதிரி போயிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இந்த மாதிரி கிடைக்குன்னு சொல்லி ஏன் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஏமாந்துருப்பாங்க. ஸோ வெளியே சொல்ல முடியாமல் இருப்பாங்க. சரி அமிச்சாச்சு போயிடுச்சு, அதோட ஒரு அமௌண்ட்டு யா போயிடுச்சு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கஷ்டப்பட்டு காசு சேர்த்துருப்போம். அந்த காசு ரெண்டாயிரம் அப்படிங்கிறது சும்மா கிடையாது. ஓகேங்களா? அதோட வலி எவ்வளோ வலி அப்படிங்கிறது கஷ்டப்பட்டு ஓட்டுறவங்க தான் தெரியும். அதாவது கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன் வீணாக கொடுத்துட்டு போவோம், தெரிஞ்சுக்கோங்க. நேர்மையான இடத்துல நமக்கு வந்து எங்கே கிடைக்குமோ அங்கே போய் கேளுங்க, கிடைக்கும். ஓகே நண்பா, வழக்கம் போல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் தேவையுள்ள பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.